கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் டாக்டரேட் பெற்ற முதல் இந்தியர். அம்பேத்கர் வெளிநாட்டில் பொருளாதாரத்தில் டாக்டரேட் பெற்ற முதல் இந்தியர். அவரது பிஎச்டி ஆய்வு தலைப்பு The Evolution of Provincial Finance in British India. அறுபத்தி நான்கு பாடங்களில் நிபுணர். ஒன்பது மொழிகளில் தேர்ச்சி. அவர் பலதுறை அறிஞர். அறுபத்தி நான்கு பாடங்களில் சிறந்த அறிவு கொண்டவர். ஆங்கிலம், இந்தி, மராத்தி, சமஸ்கிருதம், பாளி, பாரசீகம், ஜெர்மன், பிரெஞ்சு, குஜராத்தி ஆகிய ஒன்பது மொழிகளை பேசியவர். எல்பின்ஸ்டோன் கல்லூரியில் சேர்ந்த முதல் ஒட்டு புறக்கணிக்கப்படும் சமூகத்தவர். பிரிட்டிஷ் இந்தியாவில் ஒட்டு புறக்கணிக்கப்படும் சமூகத்திலிருந்து எல்பின்ஸ்டோன் கல்லூரியில் சேர்ந்த முதல் நபர். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதுவருக்கு எதிராக இருந்தவர் அம்பேத்கர். ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தானை வழங்கும் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதுக்கு எதிராக இருந்தார். அதனை வரைய முடியாது என அவர் மறுத்தார். நீர், மின்சாரத்துறையின் கொள்கைகளை உருவாக்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை துணைநாயகரின் செயற்குழுவில் இருந்தபோது தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் போன்ற பெரும் நீர்வளத் திட்டங்களை உருவாக்கினார். மத்திய நீர்வள ஆணையம் என்ற அமைப்பையும் உருவாக்கினார். இனப்பெருக்க கட்டுப்பாட்டை வலியுறுத்திய முதல் இந்தியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த பிறந்த கட்டுப்பாடு அவசியமென வலியுறுத்தியவர். இந்தியாவில் இது மிகவும் புரட்சிகரமான சிந்தனையாக இருந்தது. இந்து மதம் விலகி புத்த மதம் சென்றது இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆய்வு செய்த பிறகு அவர் இருபத்தி ஓரு ஆண்டுகள் அனைத்து மதங்களையும் ஆய்வு செய்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் புத்த மதம் ஏற்றார்.